அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில பார்க்கும்போது யாருக்கு புதிய வீடு, கட்டிய வீடோ அல்லது வெறும் இடமோ காலி இடங்களோ வாங்குறதுக்கான அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். நம்ம ஜாதகத்துல லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியும் ராசிக்கு 4ஆம் அதிபதி, அதாவது சந்திரனுக்கு 4ஆம் அதிபதியும் சேர்ந்து எந்த இடங்கள்ல இருந்தாலும் அதை குரு பார்க்கும்போது அல்லது 4ஆம் இடத்த அதிபதியையும் சந்திரனுக்கு 4ஆம் இடத்த அதிபதியும் ஒன்றுக்கொன்று பார்க்கும்போது இந்த அமைப்பு இருந்தா கட்டாயம் அவங்க இறக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒரு இடம் வாங்காம இறக்க மாட்டாங்க. அதே போல இதோட இந்த இரண்டு கிரகங்களும் பார்ப்பது அல்லது சேர்ந்து இருப்பது, இது இல்லாம 9ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுமே, இவங்களோட சேர்ந்து இருக்கிறது, இவங்களுடைய பார்வையில இருக்கிறது, இந்த அமைப்பு இருந்தாலுமே கண்டிப்பா மற்றவங்களாம் பார்த்து பரவாயில்லையே இந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நல்ல பெரிய வீடும் நல்ல பெரிய இடமும் வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்கும். இதுல 9ஆம் அதிபதி பாதகாதிபதியா வரக்கூடாது. அந்த அமைப்பு பாதகாதிபதி வந்தா இந்த அமைப்பு கரெக்டா வராது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.